அழகிய எம் தமிழினத்தின் அரியதொர் பொங்கல் விழா, அறுவடை நெல்லினை எடுத்து அமிர்தமாய் உண்ணும் விழா. ஆனந்த பண்டிகை நாளாய் அவனியில் வந்த விழா, அன்பே சிவம் எனும் குடும்பம் ஆக்கிடும் இந்த விழா. ஆனந்த பண்டிகை நாளாய் அவனியில் வந்த விழா, அன்பே சிவம் எனும் குடும்பம் ஆக்கிடும் இந்த விழா. உழவனின் உரிமை பொங்கல், இது உணர்வுடன் கலந்ததை பொங்கல். பழமையின் பசுமையை பாடும் வளமதை கொண்ட பொங்கல். உழவனின் உரிமை பொங்கல், இது உணர்வுடன் கலந்ததை பொங்கல். பழமையின் பசுமையை பாடும் வளமதை கொண்ட பொங்கல். அழகிய எம் தமிழினத்தின் அரியதொர் பொங்கல் விழா, அறுவடை நெல்லினை எடுத்து அமிர்தமாய் உண்ணும் விழா. கார்த்திகை மாதத்தில் கவனமாய் அனைவரும் கனி தரும் மரங்களை நடுவோம். நேர்த்தியாய் எங்களின் நெஞ்சிலே வாழ்ந்திடும் நேசரை விளக்கிட்டு பணிவோம். கார்த்திகை மாதத்தில் கவனமாய் அனைவரும் கனி தரும் மரங்களை நடுவோம். நேர்த்தியாய் எங்களின் நெஞ்சிலே வாழ்ந்திடும் நேசரை விளக்கிட்டு பணிவோம். தைமகள் வருகையால் தரணியில் அனைவரும் ஐயங்கள் மறந்துமே துணிவோம். எங்கள் கைகளை நம்பிய கனவினர் யாவர்க்கும் கடும் பணியாற்றியே மகிழ்வோம். சிவன் தொலைக்காட்சியின் சேவையால் அனைவர்க்கும் அவனியில் ஆறுதல் கிடைக்கும். சிவபுர வளாகத்தின் மேன்மையை உணர்வதால் தகமைகள் மாறுதல் நடக்கும். தகமைகள் மாறுதல் நடக்கும். உழவனின் உரிமை பொங்கல், இது உணர்வுடன் கலந்ததை பொங்கல். பழமையின் பசுமையை பாடும் வளமதை கொண்ட பொங்கல். உழவனின் உரிமை பொங்கல், இது உணர்வுடன் கலந்ததை பொங்கல். பழமையின் பசுமையை பாடும் வளமதை கொண்ட பொங்கல். தாயக மண்ணிலே தவித்திடும் எம்மவர் தேவைகள் தீர்த்துமே முடிப்போம். தைமகள் பின்னிய தமிழரம் பொங்கலின் தனித்துவ பாடலை படிப்போம். தாயக மண்ணிலே தவித்திடும் எம்மவர் தேவைகள் தீர்த்துமே முடிப்போம். தைமகள் பின்னிய தமிழரம் பொங்கலின் தனித்துவ பாடலை படிப்போம். கோவிலாம் ஜூரிச் சிவனிடம் முறையிட்டு கொண்டகம் கொள்கையை காப்போம். நாவினால் சொல்வதை நம்மவர் துணையோடு நடத்தியே முடித்திட பார்ப்போம். மங்கள பண்டிகை நாளிலே அனைவரும் மறுபடி மறுபடி முளைப்போம். மாநிலம் எங்கனும் வாழ்ந்திடும் தமிழர் நாம் அறம் பாடி புறம் பாடி பிழைப்போம். அறம் பாடி புறம் பாடி பிழைப்போம். அழகிய தமிழ் இனத்தின் அரிகத பொங்கல் விழா, அறுவடை நெல்லினை எடுத்து அமிர்தமாய் உண்ணும் விழா. ஆனந்த பண்டிகை நாளாய் அவனியில் வந்த விழா, அன்பே சிவம் எனும் குடும்பம் ஆக்கிடும் இந்த விழா. உழவனின் உரிமை பொங்கல், இது உணர்வுடன் கலந்ததை பொங்கல். பழமையின் பசுமையை பாடும் வளமதை கொண்ட பொங்கல். அழகிய தமிழினத்தின் அரியதொரு பொங்கல் விழா, அறுவடை நெல்லினை எடுத்து அமிர்தமாய் உண்ணும் விழா.
பொங்கல் திருவிழா, தை பொங்கல் திருவிழா, பொங்கல் திருவிழா, தை பொங்கல் திருவிழா. பொங்கல் திருவிழா, தை பொங்கல் திருவிழா, பொங்கல் திருவிழா, தை பொங்கல் திருவிழா. ஆதித்த நாமம் போற்றும் உழவர் பெருவிழா, ஆதித்த நாமம் போற்றும் உழவர் பெருவிழா. பொங்கல் திருவிழா, தை பொங்கல் திருவிழா, பொங்கல் திருவிழா, தை பொங்கல் திருவிழா. சூரிச் சைவ தமிழ்ச் சங்கம் கொண்டாடும் கலை விழா, ஆண்டு 30 புகழ் பரப்பும் பிரபஞ்ச திருவிழா. பொங்கல் திருவிழா, தை பொங்கல் திருவிழா. சூரிச் சைவ தமிழ்ச் சங்கம் கொண்டாடும் கலை விழா, ஆண்டு 30 புகழ் பரப்பும் பிரபஞ்ச திருவிழா. முதியவர்கள் உளமகிழ நெறிப்படுத்தும் புது விழா, இயற்கையான சூழலோடு அமைதி காணும் மணி விழா. பொங்கல் திருவிழா, தை பொங்கல் திருவிழா, பொங்கல் திருவிழா, தை பொங்கல் திருவிழா. சிவபுரத்து ஆற்றல் காணும் மானிடர்கள் திருவிழா, சிவன் அருளால் உயர்வு காணும் மகிழ்வான பெருவிழா. பொங்கல் திருவிழா, தை பொங்கல் திருவிழா. சிவபுரத்து ஆற்றல் காணும் மானிடர்கள் திருவிழா, சிவன் அருளால் உயர்வு காணும் மகிழ்வான பெருவிழா. புது பானை பொங்கலிட்டு தருமம் நிறைந்த கரங்களினால் பங்கிட்டு உண்ணுகின்ற அழகான தமிழ் விழா. ஆதி சிவன் சந்நிதியில் சரணடைந்த முதியவர்கள் கவலையின்றி வாழுகின்ற சாந்தி தரும் பெருவிழா.
பொங்கல் திருவிழா தை பொங்கல் திருவிழா, பொங்கல் திருவிழா தை பொங்கல் திருவிழா, பொங்கல் திருவிழா தை பொங்கல் திருவிழா, பொங்கல் திருவிழா தை பொங்கல் திருவிழா. ஆதித்த நாமம் போற்றும் புலவர் பெருவிழா, ஆதித்த நாமம் போற்றும் உழவர் பெருவிழா. பொங்கல் திருவிழா தை பொங்கல் திருவிழா, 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 பொங்கல் திருவிழா தை பொங்கல் திருவிழா.
தந்தானே தானானே தந்தானே தானானே. வந்துடுச்சு நம்ம தை திங்களே, வாங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து வைக்கலாமே பொங்கலு. வந்துடுச்சு நம்ம தை திங்களே, வாங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து வைக்கலாமே பொங்கலு. நாங்க இங்க இல்லைனாக்கா நாடே இல்ல பாரு, நாங்க இங்க இல்லைனாக்கா நாடே இல்ல பாரு. உழவன் தாண்டா உலகத்துக்கு போடுறானே சோறு, உழவன் தாண்டா உலகத்துக்கு போடுறானே சோறு. வந்துடுச்சு நம்ம தை திங்களே, வாங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து வைக்கலாமே பொங்கலு. வந்துடுச்சு நம்ம தை திங்களே, வாங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து வைக்கலாமே பொங்கலு. கழனிக்காட பிளாட்டு போட்டு கண்ட விலைக்கு வித்தா, வந்த பணத்தில் பட்டணத்துல வீடு வாங்கி வச்சா.
கழனிக்காட பிளாட்டு போட்டு கண்ட விலைக்கு வித்தான், வந்த பணத்தில் பட்டணத்தில் வீடு வாங்கி வச்சான்.
சொர்க்கத்தை நான் பார்க்கணுன்னு ரெக்க கட்டி பிறந்தா,
சொர்க்கத்தை நான் பார்க்கணுன்னு ரெக்க கட்டி பறந்தான்.
சொந்த பந்தம் இங்க இருக்க தூங்குறான்டா தனியா,
சொந்த பந்தம் இங்க இருக்க தூங்குறான்டா தனியா.
அவன் தூங்குறான்டா தனியா. நாங்க மட்டும் இல்லைனாக்கா நாடே இல்ல பாரு,
நாங்க மட்டும் இல்லைன்னாக்கா நாடே இல்ல பாரு.
உழவன் தாண்டா உலகத்துக்கு போடுறானே சோறு, உழவன் தாண்டா உலகத்துக்கு போடுறானே சோறு, அவன் போடுறானே சோறு.
கடனை உடனே வாங்கித்தானே நிலத்துல பயிரை வச்சோம். கஷ்டம் நஷ்டம் இருந்தும் கூட சந்தோஷமா இருக்கும்.
கடனை உடனே வாங்கித்தானே நிலத்துல பயிர வச்சோம். கஷ்டம் நஷ்டம் இருந்தும் கூட சந்தோஷமா இருக்கும்.
காட்டு மேட்டுல படுற கஷ்டம் யாருக்குடா புரியும்?
காட்டு மேட்டுல படுற கஷ்டம் யாருக்குடா புரியும்?
சேத்துல வந்து இறங்கி பாரு, உண்மை உனக்கு தெரியும்.
சேத்துல வந்து இறங்கி பாரு, உண்மை உனக்கு தெரியும்.
உண்மை உனக்கு தெரியும்.
நாங்க மட்டும் இல்லைனாக்கா நாடே இல்ல பாரு.
நாங்க மட்டும் இல்லைனாக்கா நாடே இல்ல பாரு.
உழவன் தாண்டா உலகத்துக்கு போடுறானே சோறு.
உழவன் தாண்டா உலகத்துக்கு போடுறானே சோறு, போடுறானே சோறு.
எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரனின் பாதாரங்களை பணிந்து கொண்டு சுவி சிவன் ஆலய சைவ தமிழ் சங்கம் முகமாலை அன்பே சிவம் அறக்கட்டளை முதியோர் இல்லத்தின் இந்த பொங்கல் திருநாளை எம்பெருமான் கிருபையாலே மிகவும் சிறப்பான முறையிலே இங்கு நடைபெற்றுள்ளது. இந்த பொங்கல் திருநாளுக்கு இங்கு வந்தவர்கள் வராதவர்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் பார்வதி பரமேஸ்வரனின் திருவருள் கிடைக்க வேண்டும். அத்தோடு இந்த கொடிய யுத்தத்திலே இறந்தவர்களும் மீண்டும் இந்த மண்ணிலே நல்லொரு பிறவியெடுத்து வாழ வேண்டும் என வேண்டிக் கொண்டு பார்வதி பரமேஸ்வரனின் திருவருள் அனைத்து ஜீவராசிகளுக்கும் கிடைக்க வேண்டும் என மனதார பிரார்த்தனை பண்ணி நன்றி.
எம் தமிழ் உறவுகளுக்கு இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். சிவன் தொலைக்காட்சி ஊடாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. சூரிச் அருள்மிகு சிவன் கோவில் சைவத் தமிழ்ச் சங்கம் அன்பே சிவத்தினுடைய முகமாலையிலே அமைந்திருக்கக்கூடிய மூதாளர் அன்பில்லத்தில் எங்களுடைய மூதாளர்கள், எங்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய எங்களுடைய வரலாற்றை உறவுகளோடு நாங்கள் இந்த இன்பத்தமிழ் பொங்கல் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்று காலையிலிருந்து சிவன் தொலைக்காட்சி ஊடாக நீங்கள் பல நிகழ்வுகளை கண்டு கொண்டிருக்கிறீர்கள். அதுபோன்று பிரத்யேகமாக இன்பத்தமிழ் பொங்கலாக இந்த பொங்கல் நிகழ்வு விரிகிறது. அதோடு இந்த எங்களுடைய சைவத்தமிழ்ச் சங்கத்தினுடைய 30வது ஆண்டை வழியனுப்பி 31வது ஆண்டிலே நாங்கள் கால் பதிக்கின்ற நேரத்திலே அன்பே சிவம் தொடங்கப்பட்டு 15வது ஆண்டிலே இந்த பொங்கல் விழா வெகு சிறப்பாக முகமாலையிலே எங்களுடைய மண்ணிலே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற வேளையிலே நீங்கள் சிவன் தொலைக்காட்சி ஊடாக சுவிட்சர்லாந்திலே சிவன் ஆலயத்தில் நடக்கின்ற பொங்கல் விழாவையும் பார்த்து கொண்டிருப்பீர்கள். அதுபோன்று எங்களுடைய இந்த முகமாலை மண்ணிலே இந்த கட்டிடம் எழும்புவதற்கு முன்னர் எங்களுடைய அடையாளமாக ஒரு பொங்கல் விழா நடைபெற்றது. இன்பத்தமிழ் பொங்கல் விழா சிவன் தொலைக்காட்சியும் அன்பே சிவமும் இணைந்து நடத்தியது. அந்த விழாவில் கூட ஒரு கவியரங்கம் அரங்கேறியது. சூடும் சுரணையும் சூரிய பொங்கலும் என்கின்ற கவியரங்கம் உலகத்தில் இருக்கக்கூடிய பல மக்களை தட்டி எழுப்பி எல்லோரையும் மீண்டும் மீண்டும் பார்க்க செய்தது. அதுபோன்று இந்த சைவத்தமிழ்ச் சங்கத்தினுடைய 31வது ஆண்டிலே மீண்டும் ஒரு கவியரங்கில் நாங்கள் உங்களை சந்திக்க இருக்கின்றோம். அதாவது எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ் தாயே என்கின்ற கவியரங்கம். இதுவும் எம்முடைய இனத்தினுடைய வரலாறாக தமிழர்கள் வாழுகின்ற 9 மாவட்டங்களிலும் இந்த விழா ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. எங்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய 9 மாவட்டங்களிலும் எங்களுடைய ஈழத்து கவிஞர், அதாவது கவிப்புலவர் கு வீராயி அவர்களுடைய தலைமையிலே 9 கவிஞர்கள் வெகு சிறப்பாக எங்களுடைய மண்ணின் பெருமையை, எங்களுடைய வீரத்தின் பெருமையை, எங்களுடைய வரலாறை சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள். அதையும் நீங்கள் எங்களுடைய சிவன் தொலைக்காட்சியூடாக பார்க்க இருக்கிறீர்கள். இந்த வேளையிலே அந்த கவியரங்குக்காக உழைத்த சிவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கும், அதாவது நேயர்கள் நீங்கள் பார்க்கிறீர்கள், அதுக்காக உழைத்த சிவன் தொலைக்காட்சி தொண்டர்களுக்கும், இந்த விழாவை நாங்கள் ஏற்பாடு செய்கின்ற போது அதுக்கு ஒத்துழைப்பு செய்த அத்தனை உறவுகளுக்கும் எங்களுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ் தாயே என்கின்ற கவியரங்கு கூட பேசு பொருளாக உங்கள் எல்லோரையும் மீண்டும் மீண்டும் பார்க்க வைக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்கள் எல்லோருக்கும் மீண்டும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை கூறி உங்களை விடைபெற்றுக் கொள்கின்றேன். ஆகவே எப்போதும் நாங்கள் கூறுகின்ற மந்திரம், எங்களுடைய மக்கள் தாயகத்தில் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வு சிறக்கும் வரை, இந்த மக்கள் மகிழ்ச்சியான வாழ்வை வாழும் வரை எங்களுடைய பணியும் பயணமும் தொடரும். நன்றி எம் தமிழ் உறவுகளே.
உலக தமிழ்ச் சொந்தங்கள் அனைவருக்கும் சூரிச் அருள்மிகு சிவன் கோவில் சைவ தமிழ்ச் சங்கம் அன்பே சிவம் அறக்கட்டளையின் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு அன்பே சிவம் சூரிச் அருள்மிகு சிவன் கோவில் சைவத்தமிழ்ச் சங்கத்தினுடைய அன்பே சிவம் அறக்கட்டளையினதும் இந்த முகமாலையிலே அமையப்பெற்றிருக்கின்ற சிவபுர வளாகத்தினதும் இந்த தைத்திருநாள் கொண்டாட்ட நிகழ்விலே அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி.
உலகமெங்கும் பறந்து வாழுகின்ற எம்மினிய தமிழ் மக்களுக்கு பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கும் இந்த வேளையிலே எங்களுடைய சூரிச்சிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற சூரிச் அருள்மிகு சிவன் கோயில் சைவ தமிழ் சங்கத்தினருடைய அனுசரணையுடன் முகமாலையில் இயங்கி வருகின்ற அன்பேசிவம் அறக்கட்டளையினுடைய மூதாதையர் அன்பில்லத்திலே மிக சிறப்பான முறையிலே இந்த பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவானது ஒரு நன்றி தெரிவிக்கும் விழாவாக சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாக நடைபெறுகிறது. ஆகவே இந்த வேளையிலே அனைவருக்கும் எங்கள் அன்பேசிவம் அமைப்பின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்துருச்சு நம்ம தை திங்களு,
வாங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து வைக்கலாமே பொங்கல். வந்துருச்சு நம்ம தை திங்களு, வாங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து வைக்கலாமே பொங்கல். நாங்க மட்டும் இல்லைனாக்கா நாடே இல்ல பாரு, நாங்க மட்டும் இல்லைனாக்கா நாடே இல்ல பாரு. உழவன் தாண்டா உலகத்துக்கு போடுறானே சோறு, உழவன் தாண்டா உலகத்துக்கே போடுறானே சோறு.
வந்துருச்சு, ஆமா வந்துருச்சு நம்ம தை திங்களு, வாங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து வைக்கலாமே பொங்கலு.
செவியன் விடையோரியோன் வன்மதி சூடி ஆடுடைய பிள்ளை பொடி பூசியோன் கவர் கல்வன் நான் கணிந்து பரமனை உடைய பிரமா ஆனே நன்று. சேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி புரிந்த கைதோல கட்டுணை பூட்டியோன் கடலில் பாச்சினம் நற்றுணையாவது நமச்சிவாயவேன் திருச்சி உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவுலாவியன் நெர்மணி வேணியன் நலகிச்சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி பார்த்தி வணங்குவோம். சிச்சி பார்வதிபதியே மகா பார்வதிபதியே பார்வதிபதியே.